வாழ்க வளமுடன். டிசம்பர் 23, 2023, மார்கழி 7. ஒரு காலத்தில் முராசுரன் என்ற ஒரு அசுரன் இருந்தான். அவன் பிரம்மாவிடமிருந்து பெற்ற வரம் காரணமாக தேவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தான். அவர்கள் விஷ்ணுவின் உதவியை நாடினர். அவர் ஒரு போரில் அசுரனை எதிர்த்து போரிட்டார். ஆனால் அவரை தோற்கடிக்க முடியவில்லை. பதரிகாசிரமத்தின் அருகே உள்ள சிம்ஹாவதி என்ற குகைக்கு அவர் பயணம் செய்தார். அங்கு முராசுரன் பின்தொடர்ந்தார். அங்கு விஷ்ணு தனது தெய்வீக சக்தியால் உருவாக்கப்பட்ட யோகமாயா என்ற தெய்வத்தை அழைத்தார். அவர் அசுரனைக் கொன்றார். மகிழ்ந்த விஷ்ணு தேவிக்கு ஏகாதசி என்ற திருநாமத்தை அளித்து பூமியில் உள்ள அனைத்து மக்களின் பாவங்களையும் வெல்லும் திறன் கொண்டவள் என்று அறிவித்தார். வைணவ மரபில் ஏகாதசியை முன்னிட்டு விரதம் அனுஷ்டிப்பவர்கள் அனைவரும் வைகுண்டத்தை அடைவார்கள் என்பது ஐதீகம். இன்று ஸ்ரீவைகுண்ட ஏகாதசி சகல விஷ்ணு ஆலயங்களிலும் பரமபத வாசல் திறப்பு விழா, இராபத்து உற்சவ சேவை.